வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு புள்ளி ஐந்து ஏக்கர், அதாவது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர்ஸ் வந்து ஒரு தென்னந்தோட்டம் தான் பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே இருக்குது அப்படின்னாக்கி Tamil Nadu Kerala பார்ட்ரு, தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, சென்னியூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கோயம்புத்தூருக்கு பாலக்காருக்கு இடையில இருக்குது. இந்த பூமியில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மழையும் கிடைக்கும், கேரளா மழையும் கிடைக்கும். ஏன்னா கேரளா கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறதுனால. ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் தான். இந்த பூமியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிணறு, ஒரு போர்வெல் ரெண்டுமே இருக்குதுங்க. பூமி முழுக்க வாஸ்துப்படி கிழக்கு சரிவு வடக்கு சரிவில் இருக்குது. தேங்காய்லாம் நல்லா ஆவரேஜ் சைஸுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது மரம் காய்ப்பிலையும் ஒரு நூற்றி நாற்பது மரம் ரெண்டு வருஷத்து மரமாகவும் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தான். போர்வெல்லேருந்து டேரெக்டாக லைன் கொடுத்துருக்குறாங்க. இதில் வெஞ்சிரியும் போட்டிருக்காங்க. மரங்களுக்கு மருந்து சப்ளை பண்ணுறதுல இது வழியாகவே ஈஸியாகவே பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. தோட்டம் நல்ல மெயின்டெனன்ஸ் தோட்டமுங்க. தோட்டத்தில் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது தோட்டம். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு. நாற்பது அடி ரோடு பேஸுங்க. அதாவது மெயின் ரோட்லேருந்து கட்ற கட் ரோடு பேஸில் நாற்பது அடி பஞ்சாயத்து ரோடு வருது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கி ஒரு இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குதுங்க. பூமி முழுவதுமே சுற்றிலும் கம்பி வேலி பென்சிங் போட்டிருக்காங்க. அதனால் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. தோட்டம் நல்ல மெயின்டெனன்ஸ் தோட்டம். முழுவதுமே ட்ரிப் லைன் தான் போட்டிருக்கிறாங்க. ஸோ தண்ணி விடுறதுலேயும் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்லபடியாக தண்ணி போயிட்டுருக்குதுங்க.
மூணு புள்ளி ஐந்து ஏக்கர் மொத்த பரப்பளவு.
இந்த பூமிக்கு லேண்ட் ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க.
சுற்றிலும் கம்பி வேலி பென்சிங்.
எண்பது லட்ச ரூபா ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. ஒரு ஏக்கருக்கு எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. வாங்க உட்காந்து பேசலாம். எந்த அளவு நெகோஷியபிள் பண்ணி வாங்க முடியுமோ வாங்கிக்கலாம். அங்கே உள்ள மார்க்கெட் ப்ரைஸ் என்னவோ அந்த ரேட்டுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். தோட்டம் அருமையான தோட்டம், நல்ல ரீவெளி உள்ள தோட்டங்க. வாஸ்து இருக்குது, தண்ணி இருக்குது, கம்பி வேலி பென்சிங்கு, தோட்டம் நல்ல மெயின்டெனன்ஸு. அதனால் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல ஒரு அருமையான தோட்டம். இந்த பூமி வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க, இந்த பூமி பிடிச்சவங்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை லைவாக அந்த பூமி கூட்டிகிட்டு போய் ஏ டு செட் எல்லாம் தெளிவுபடுத்தலாம். பூமி பிடிச்சதுன்னா டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாங்க.
நல்ல விலைக்கு முடித்து கொடுக்கலாம். இதே போல் பூமி வாங்க விற்க நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் சிறப்பாக பண்ணி கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.